இங்க ஒரு பொண்ணு ரோட்ல இருக்க பிச்சைக்காரங்க கிட்ட போய் உங்களை யார் இன்னைக்கு நைட் என் கூட தங்குறீங்களோ உங்களுக்கு நிறைய காசு தரேன்னு சொல்றா. அங்க இருக்க ரெண்டு பிச்சைக்காரங்க நான் வரேன் நான் வரேன்னு சொல்றாங்க. ஒருத்த மட்டும் எதையும் கண்டுக்காம அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட ஏன் நீ மட்டும் எதுவுமே சொல்லாம இருக்க, உனக்கு இன்னும் நிறைய காசு வேணுமான்னு கேக்குறா. அந்த பிச்சைக்காரன் அவங்க கிட்ட எனக்கு ஒண்ணும் வேணாம்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட உனக்கு காசு தேவையில்லையான்னு கேக்குறா. அந்த பிச்சைக்காரன் அவங்க கிட்ட இந்த மாதிரி பண்ணி வர காசு எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்றான். இந்த பொண்ணு அந்த பிச்சைக்காரங்கிட்ட உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு சொல்லு நான் தரேன்னு சொல்றா. இந்த பிச்சைக்காரன் அவங்கிட்ட எனக்கு உன் கூட வர விருப்பம் இல்ல, உனக்கு வேணும்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போகணும்னு சொல்றான். அந்த பொண்ணு அப்பவும் அவங்க கிட்ட நான் என்ன பண்ண என் கூட வருவேன்னு கேக்குறா. இந்த பிச்சைக்காரன் அவகிட்ட நிறைய காசு கேக்குறான். அந்த பொண்ணு அவனுக்கு தரா. அந்த பிச்சைக்காரன் அந்த காசு ஃபுல்லாத்தையும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க சொல்றான். இந்த பொண்ணு அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துறா. இந்த பொண்ணு அவனை ஆச்சரியமா பாக்குறா. அந்த பிச்சைக்காரன் அவ கூட போறான். இந்த பொண்ணு அந்த பிச்சைக்காரனை அவளோட ஃப்ரெண்டோட பார்லருக்கு கூட்டிட்டு போறா. அந்த பொண்ணு அவன்கிட்ட நீ ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வான்னு சொல்றா. அவனும் சரின்னு சொல்லிட்டு குளிக்க போயிடுறான். இந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட உட்காந்து பேசுறா. அவளோட ஃப்ரெண்ட் அவகிட்ட யார் இந்த பிச்சைக்காரன், இவனை எங்க இருந்து புடிச்சன்னு கேக்குறா. இந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட எல்லாத்தையும் சொல்றா. அவ அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட நான் என்னோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நல்ல பாடம் சொல்லி தரணும், அவங்க என்ன பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு பணக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைக்கிறாங்க, அதான் நான் இப்படி பண்றேன்னு சொல்றா. என்னோட பிளான் சக்சஸ் ஆகணும்னா நீ இந்த பிச்சைக்காரனை ஹேண்ட்ஸமான ஆளா மாத்தணும்னு சொல்றா. அவளோட ஃப்ரெண்ட் அவகிட்ட நான் அதை பாத்துக்கிறேன்னு சொல்றா. அப்ப ஒருத்தன் அங்க வரான். அவன் அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட அந்த இடத்துக்கான வாடகை கேக்குறான். இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் அவங்கிட்ட இதோட 2 மாசத்துல 3வது தடவை என்னோட வாடகை ஏத்துறீங்கன்னு சொல்றா. அவன் இவ கிட்ட உனக்கு பிடிக்கலன்னா இந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டே இருன்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துக்கு அந்த பிச்சைக்காரன் வரான். அந்த பிச்சைக்காரன் அவன்கிட்ட உன்னோட கள்ளக்காதலிக்கு கொடுக்க உனக்கு நிறைய காசு வேணுமான்னு கேக்குறான். அவன் அந்த பிச்சைக்காரனை பார்த்து ஷாக் ஆகிடுறான். இவன் அந்த பிச்சைக்காரங்கிட்ட நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மரியாதையா கேக்குறான். அந்த பிச்சைக்காரன் அவன்கிட்ட குளிக்கிறதுக்காக இங்க வந்தேன்னு சொல்றான். அந்த பிச்சைக்காரன் அவன்கிட்ட உன்னோட ஒய்ஃப்க்கு நீ பண்றது எதுவுமே தெரியாதான்னு கேக்குறான். இவன் அந்த பிச்சைக்காரனை பார்த்து ரொம்ப பயப்படுறான். அவன் அந்த பிச்சைக்காரங்கிட்ட நான் சும்மா ஜோக் பண்ணிட்டு இருந்தேன், இந்த இடத்தோட வாடகை ஆரம்பத்துல நான் என்ன சொன்னனோ அதுதான் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இந்த பொண்ணு அந்த பிச்சைக்காரன் கிட்ட உனக்கு எப்படி அவங்கள தெரியும்னு கேக்குறா. அந்த பிச்சைக்காரன் இவகிட்ட என்னோட கடந்த கால லைஃப்ல எனக்கு தெரியும்னு சொல்றான். இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் அந்த பிச்சைக்காரன் கிட்ட thank you so much, நீங்க என்னோட வாழ்க்கையவே காப்பாத்தி இருக்கீங்கன்னு சொல்றா. அந்த பிச்சைக்காரன் அவகிட்ட அடுத்தது என்ன பண்ணணும்னு கேக்குறான். அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட் அவங்கிட்ட லைட்டா மேக்கப் போடணும் அவ்வளவுதான் சொல்றா. இந்த பொண்ணு அவனை பார்த்து மெய் மறந்து நிக்கிறா. இவ அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட அவனுக்கு நல்ல பாடி இருக்குல்லன்னு சொல்றா. அவளோட ஃப்ரெண்ட் அவகிட்ட அவன் மேல லவ்ல விழுந்துடாதன்னு சொல்றா. இந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட நான் ஒரு பிச்சைக்காரனை லவ் பண்றதா நடக்கவே நடக்காதுன்னு சொல்றா. அவளோட ஃப்ரெண்ட் அந்த பிச்சைக்காரனை அழகா மேக்கப் பண்ணி அங்க கூட்டிட்டு வரா. இந்த பொண்ணு அந்த பிச்சைக்காரனை பார்த்துட்டு அவன் கண்ணை அவளாலேயே நம்ப முடியல. நம்ம ரோட்ல பார்த்த பிச்சைக்காரன் இவனா எதுன்னு யோசிக்கிறா. இந்த பொண்ணு அவனுக்கு புது ட்ரெஸ் தரா. அவனும் அதை எடுத்து போடுறான். அந்த பிச்சைக்காரன் அந்த பொண்ணு கிட்ட நான் எதுக்கு உனக்கு தேவைப்படுறேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட என்னோட அப்பா அம்மா பணத்துக்காக ஒரு பணக்காரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க, எனக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்லைன்னு சொல்றா. இவ அவகிட்ட அப்ப நீ பணக்காரங்களை எதிர்க்கிறியான்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்ககிட்ட எனக்கு அவங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்குன்றது முக்கியமே இல்லை, எனக்கு தேவையானது எல்லாமே உண்மையான காதல் மட்டும்தான் சொல்றா. நான் சொல்றது உனக்காச்சும் புரியுதான்னு அவங்க கிட்ட கேக்குறா. அந்த பிச்சைக்காரன் எனக்கு புரியுதுன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட இதை என்னோட அப்பா அம்மாவுக்கும் புரிய வைக்கணும், வாழ்க்கைக்கு காசை விட உண்மையான காதல் தான் முக்கியம்னு சொல்றா. இந்த பொண்ணு அவங்க கிட்ட உன்னைய பார்க்க சாதாரண பிச்சைக்கார மாதிரி தெரியல, நீ ஏதோ மறைக்கிறேன்னு சொல்றா. இவன் அவகிட்ட அது இப்ப தேவையில்லாததுன்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட சரி நம்ம போலான்னு சொல்லிட்டு அவனை அவங்க அப்பா அம்மாவை மீட் பண்ண வைக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறா.
ஏனே தெரியல, இந்த பொண்ணுக்கு அந்த பிச்சைக்காரனை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் அவளோட பேரண்ட்ஸை பார்க்க போறா. அங்க அவளோட பேரண்ட்ஸ் அவளுக்காக ஒரு பணக்கார மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு அவனை சுத்தமா பிடிக்கவே பிடிக்கல. இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்ட இவனை எதுக்கு இங்க வர வச்சீங்கன்னு கேக்குறா. நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றா. அவன் இவளை மிரட்டுறான், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் உன்னோட அப்பாவோட கம்பெனியை அழிச்சிடுவேன், அப்புறம் உங்க குடும்பமே காசுக்காக என்கிட்ட பிச்சை எடுக்கணும்னு சொல்றான். அப்ப அந்த பிச்சைக்காரன் வந்து இங்க இருந்து நீ போற நேரம் வந்துருச்சுன்னு சொல்றான். இவன் அந்த பிச்சைக்காரனை பார்த்து பயப்படுறான். அவன் அவங்க எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்டுட்டு அங்க இருந்து போயிடுறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட அப்ப நீ ஒரு பிச்சைக்காரன் இல்லையான்னு கேக்குறா. ஆக்சுவலா இவன் ஒரு பிச்சைக்காரன் இல்லை, இவன் ஒரு பெரிய பணக்காரன். இவன் இவனோட சொத்து எல்லாத்தையுமே இல்லாதவங்களுக்கு தந்துட்டு இப்படி வாழ்றான். அவன் அந்த பொண்ணுகிட்ட என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே என்கிட்ட இருக்க காசை தான் பார்த்தாங்க, அதான் நான் இப்படி வாழலாம்னு முடிவு பண்ணேன். என்னோட அப்பா அம்மா கூட என்கிட்ட இருக்க காசை தான் பார்த்தாங்க. நான் அப்ப நினைச்சேன் இந்த உலகத்துல எல்லாருமே காசை தான் முக்கியமா பார்ப்பாங்கன்னு. ஆனா நான் இன்னைக்கு காசை விட காதலை முக்கியமா பாக்குறவங்க ஒருத்தவங்களை பார்த்துட்டேன்னு சொல்லி அவளுக்கு ப்ரொபோஸ் பண்றான். அவளுக்கும் அவனை பிடிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடறாங்க. இந்த பொண்ணு கடைசியில அவ ஆசைப்பட்ட மாதிரியே காசை விட காதலை முக்கியமா நினைக்கிற ஒருத்தனை கண்டுபிடிச்சிடுறா. வாழ்க்கை வாழ்றதுக்கு காசு முக்கியமா காதல் முக்கியமா இல்ல ரெண்டுமே முக்கியமானு கமெண்ட்ல சொல்லுங்க.